இந்த கேள்வி பாருங்க, வினையெச்சம் கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, தமிழில் மொத்தம் வந்து பகுதி 3 பகுதி கொடுத்துருப்பாங்க. அந்த 3 பகுதியில் ஒரு பகுதி தான் என்ன அப்படின்னா இலக்கணம். சரிங்களா? மற்ற 2 பகுதியிலிருந்து கேட்குறத விட இலக்கணத்தில் தான் வந்து கேள்விகள் வந்து அதிகமாக வரும். சரிங்களா? இலக்கணத்தில் உங்களுக்கு 40 கிட்ட வந்து கொஸ்டின்ஸ் வரும். 40 கேட்கலாம், அதுக்கு அதிகமாகவும் கேட்கலாம். சரிங்களா? அதனால் இலக்கணத்தை நீங்கள் தயவு செய்து எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இதில் பாருங்கள், வினையெச்சம் கண்டறிக. வினையெச்சம் வந்து நம்ம வந்து படிச்சிருக்கோம். பெயரெச்சம் அப்படின்னா அந்த எச்சம் வந்து பெயரை கொண்டு முடிஞ்சால் அது வந்து பெயரெச்சம். அதுவே ஒரு எச்சம் வந்து வினையை கொண்டு முடிஞ்சால் அது வந்து வினையெச்சம். இதில் பாருங்க, ஓடினான் அப்படிங்கிறது வினை வந்து முடிஞ்சிருச்சு, இது வந்து வினை முற்று. ஓடும் அப்படின்னா இனிமே தான் ஓட போகுது, அப்போ இது வந்து என்னது? எதிர்காலம். ஓடிய அப்படின்னா ஓடிய மாணவி, அப்போ இது வந்து என்னது? மாணவி அப்படிங்கிறது பெயர், இது வந்து ஓடிய அப்படிங்கிற எச்சம், அப்போ பெயரெச்சம். ஓடி ஓடி வந்தான், வந்தான் அப்படிங்கிறது வினை, அதுக்கு முன்னாடி ஒரு எச்சம் வந்திருக்கு இல்லையா, இதுதான் வந்து சரியான பதில். ஓடி அப்படிங்கிறது கரெக்டு.